ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாத ராசி பலன். ரிஷபராசி. ஆற்றல்காரனையும் கலைக்காரனையும் தமிழ் கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் லாப லாபஸ்தானமான பதினோராம் இடத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் சஞ்சரிப்பதால் அரசு வழியில் எதிர்பார்த்த ஆதாயம் கண்டிப்பாக வரும். தடைப்பட்டிருந்த செயல்கள் வெற்றியாகும். புதிய தொழில் தொடங்கவும் வெளிநாடு செல்லவும் மேற்கொண்ட முயற்சிகளுக்கு அனுமதி கிடைக்கும். புதன் பகவானின் சஞ்சார நிலையில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்றாலும் கையெழுத்திடும் முன் படித்து சரிபார்த்துக் கொள்வது நல்லது. சனி பகவான் பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் தொழிலில் கூடுதல் கவனம் செலுத்தி வருவதால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் பணிகளை மற்றவரிடம் ஒப்படைக்காமல் தாமே செய்வதால் சிரமங்கள் இல்லாமல் போகும். மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் ராசிநாதன் உங்களை முன்னேற்றத்தை நோக்கி அழைத்து செல்வார். உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். பெண்களுக்கு மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்கும் முயற்சியை மேற்கொள்வீர்கள். அது ஆதாயத்தை நோக்கி செல்லும். வருமானம் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் அதிர்ஷ்டம் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். அதே நேரம் மனக்காரனான சந்திரன் அம்சத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக கண்டிப்பாக இருக்கும். லாபத்தானத்தில் சஞ்சரிக்கும் கூட்டு கிரகங்களால் உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்து நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி கண்டிப்பாக வெற்றியாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வழக்குகளில் முடிவு உங்களுக்கு சாதகமாக அமையும். கேது பகவானின் சஞ்சார நிலையால் குலதெய்வ அருள் கிடைக்கும். குழந்தைகள் நலனில் அக்கறை அதிகரிக்கும். சிலர் கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். இடம் வாங்குகிற முயற்சி வெற்றியாகும். ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். முயற்சிக்கேற்ப உங்கள் செயல்கள் லாபமாகும். எதிர்பாராத வரவுகளால் குடும்பத்தில் இந்த சங்கடங்கள் விலகும். இந்த மாதத்தில் பெண்கள் யோசித்து செயல்படுவது நல்லது. மாதத்தின் முற்பகுதியில் ஆடம்பர செலவுகள் செய்து சங்கடங்களுக்கு ஆளாக வேண்டியதாக இருக்கும் என்பதால் செலவுகளில் நிதானம் அவசியம். யோசிக்காமல் சில காரியங்கள் செய்து அதனால் நெருக்கடிக்கு ஆளாவீர். வாழ்க்கைத்துணையின் ஆலோசனையை ஏற்று செயல்படுவது சங்கடங்களில் இருந்து உங்களை விடுவிக்கும். விரய குருவால் குடும்பத்தில் சுப செலவு அதிகரிக்கும். விவசாயிகள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். விளைச்சல் பல மடங்கு லாபத்தை வழங்கும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவதோடு ஆசிரியர்களின் ஆலோசனையை ஏற்பது நல்லது. முக்கியமாக இரத்த யுத்த சகோதர பராக்கிரமக்காரனான செவ்வாயின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு எப்போதும் சுறுசுறுப்பும் வேகமும் நிறைந்திருக்கும். இந்த மாதத்தில் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் உங்கள் நட்சத்திரநாதனின் நான்காம் பார்வை ராசியில் பதிவதோடு பத்தாம் பார்வை ராசிக்கு ஏழாம் வீட்டையும் பார்ப்பதால் உங்கள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். துணிச்சலுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். நண்பர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். சிலர் புதிய இடம் வாங்குவீர்கள். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் ராகுவால் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். நினைத்ததெல்லாம் நடந்தேறும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். வம்பு வழக்கில் இல்லாத நிம்மதியான நிலை ஏற்படும். மாதத்தின் முற்பகுதியில் உங்கள் ராசிநாதன் செலவுகளை அதிகரிப்பார். புதிய பொருட்களை வாங்க வைப்பார். உங்கள் அந்தத்தை உயர்த்துவார். வாழ்க்கை துணையுடன் இருந்த சங்கடங்களை விலக்கி வைப்பார். குரு பகவானின் பார்வை நாலு ஆறு எட்டாம் இடங்களில் பதிவதால் உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்ப்புகள் விலகும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வர். சமுதாயத்தில் உங்கள் மதிப்பு உயரும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். பணியாளர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு ஏற்படும். நிலைமையை உணர்ந்து செயல்படுவீர்கள். விவசாயிகளுக்கு எதிர்பார்ப்பு அனைத்தும் பூர்த்தியாகும். நல்ல வருமானம் வரும்.
அரசியல்வாதிகள் கவனமாக செயல்படுவதால் தலைமையின் அன்பை பெற முடியும். புதிய பொறுப்புகளை அடைய முடியும். மாணவர்கள் தேர்வை கவனத்தில் கொண்டு படிப்பது நல்லது. வீட்டில் செல்வம் பெருக இதை செய்தாலே போதும். மகாலட்சுமி படத்துக்கு தினமும் காலை மாலை நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் ஏதாவது ஒன்றில் இரண்டு திரி போட்டு விளக்கேற்றி வீடு கடை முழுவதும் சாம்பிராணி புகை காட்டி வருவது பண விஷயத்தில் மிக சிறந்த வசியமாகும். வடகிழக்கு மூலையில் குடிக்கும் நீரை வைத்து அதில் எலுமிச்சை ஒன்றை போட்டு வைக்கவும். தொடர்ந்து இரண்டு மாதங்கள் செய்து வந்தால் பற்றாக்குறை நீங்கி செல்வம் கொழிக்கும். மாத சம்பளம், சுயதொழில், வியாபாரம் செய்பவர்கள் யாராகினும் வருவாயில் முதல் செலவாக உப்பு, மல்லிகைப்பூ இரண்டையும் வாங்குவதே முதல் செலவாக இருக்க வேண்டும். அப்போது பணப்பற்றாக்குறை நீங்கி செல்வம் பெருகும். தொழில் விஷயமாக வெளியே செல்லும் போது அருகம்புல் நுனி ஒன்றையோ திருநீற்று பசலை ஒன்றையோ பறித்து பையில் வைத்து செல்ல சென்ற காரியம் நிச்சயம் வெற்றியே. சாம்பிராணியும் மருதாணி விதையும் வெண்கடுகும் கலந்து வீட்டில் வியாபாரஸ்தலத்தில் தூவமிட தீய சக்திகள், கந்திஷ்டி தோஷங்கள் நீங்கி தொழில் முன்னேற்றம் அடையும். மகாலட்சுமி நம்மிடத்தில் நடமாடுவாள். முக்கியமாக அஷ்டமலட்சுமிகளும் வீட்டில் குடியேற இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. எட்டு திசைகளிலும் சரியாக அமையப்பட்ட வீட்டில் அஷ்டலட்சுமிகளும் குடியேறுவார்கள். நீங்கள் குடியிருக்கும் வீடோ உங்களது ஆரோக்கியத்தையும் வருமானத்தையும் வாழ்க்கையும் தீர்மானிக்கிறது. வீட்டின் எந்த திசை பாதிக்கப்பட்டால் எந்த நோய் வரும் என்று தெரிந்து கொள்ளலாம். தோஸ்தாகும் வாஸ்து. வாடகை வீட்டில் இருந்தபோது ஆரோக்கியமாக இருந்த நபர் சொந்த வீட்டுக்கு வந்த பின்னர் நோயினால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாகி விடுவார். இதற்கு காரணம் வாஸ்து தான். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் ஒட்டுமொத்த குடும்பமும் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய சுமூகமான நடைமுறை வாழ்க்கையில் தடுமாற்றம் ஏற்படும். வாஸ்து நன்றாக இருப்பது பண வருமானத்துக்கு மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியத்துக்கும் அவசியம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பார்கள். ஒருவர் நிறைய சம்பாதித்தும் நோயினால் பாதிக்கப்பட்டு அந்த பணத்தை மருத்துவமனைக்கு கொடுத்து கொண்டிருப்பார்கள். ஆம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்ச பூதங்களை அடிப்படையாக கொண்டுதான் நம் நாட்டின் அனைத்து கலைகளுமே தோன்றியுள்ளன. நம் நாட்டின் கலைகளில் சித்த மருத்துவமும் இயற்கை மருத்துவமும் பஞ்சபூத சக்திகளில் ஒன்று கூடுவதாலோ அல்லது குறைவதாலோ தான் மனிதனுக்கு நோய் வருகிறது என்றும், அவற்றை சரி செய்தாலோ அல்லது சமன் செய்தாலோ நோய் தீரும் என்பதும் செல்வம் பெருகும் என்பதும் என்பதை விளக்குகிறார்கள். திசைகளும் காற்று. ஒரு வீட்டின் வடமேற்கு மூலையில் இருந்து காற்று வரும்பொழுது அதில் ஆக்சிஜன் நிறைந்திருக்கிறது. வடக்கு மூலையில் இருந்து வரும் காற்றில் நீர் நிறைந்திருக்கிறது. தென்கிழக்கு மூலையில் இருந்து வரும் காற்றில் வருடத்தின் மிகுந்த நாட்களில் வெப்பம் மிகுந்து காணப்படுகிறது. தென்மேற்கு மூலையில் இருந்து வரும் காற்றில் வறட்சி அதிகமாக இருக்கிறது. ஒவ்வொரு வீடும் கிழக்கிலிருந்து சூரிய ஒளி பெறும் வகையில் அமைக்க வேண்டும். சூரிய ஒளி இல்லாவிட்டால் விட்டமின் குறைபாட்டினால் கார்போஹைட்ரேட், புரோட்டீன், கொழுப்பு ஆகியவைகளில் வளர்ச்சிதை மாற்றங்கள் பாதிக்கப்படக்கூடும். ஒவ்வொரு வீடும் கிழக்கிலிருந்து சூரிய ஒளி பெறும் வகையில் அமைத்தல் வேண்டும். சூரிய ஒளி இல்லையேல் வைட்டமின் பற்றாக்குறையினால் கார்போஹைட்ரேட், புரோட்டீன், கொழுப்பு ஆகியவற்றின் வளர்சிதை மாற்றங்கள் பாதிக்கப்படக்கூடும். ஆம், வளர்சிதை மாற்றம் பாதிக்கப்படுவதால் உடலில் உள்ள அனைத்து திசுக்களுமே பொதுவாக பாதிக்கப்படக்கூடும். இந்த பாதிப்பின் அடையாளங்களும் அறிகுறிகளும் ஒவ்வொருவருக்கும் பல வகையான நோய்களை, குறிப்பாக மாரடைப்பு, புற்றுநோய், சர்க்கரை, இரத்த கொதிப்பு போன்றவற்றை ஏற்படுத்தும். சூரிய ஒளியின் மூலம் நாம் பெறும் வைட்டமின் டி நம்மை பல வியாதிகளிலிருந்து பாதுகாக்கிறது. கிழக்கு திசையில் சூரிய ஒளியில் உருவாகும் வைட்டமின் டி முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் இவை இரத்த சிவப்பணுக்களின் ஆயுளை அதிகரிக்கவும் உதவுது. கிழக்கு பகுதி முழுவதும் அடைப்பட்ட வீட்டில் கண் பார்வை கோளாறு, தைராய்டு பிரச்சனை, வைட்டமின் பற்றாக்குறை, மனநலம் தொடர்பான பிரச்சனைகள், இரத்த சோகை, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு ஏற்படும். வடக்கு பகுதி முழுவதும் அடைப்படும் போது கோமா நிலை, மனநல பாதிப்பு, மூளை தொடர்பான அனைத்து விதமான நோய்களும் ஏற்படும். பக்கவாதம் ஏற்படும். ஆண்களுக்கு அவசியம். கிழக்கு திசையின் சூரிய ஒளியால் உருவாகும் வைட்டமின் டி சத்துக்களினால் ஆணின் விந்து சந்தி அதிகரிக்கும். மேலும் குழந்தைகளுக்கு அதிகாலை சூரிய ஒளி உடல் வளர்ச்சியையும் எலும்புகள் வளர்ச்சியடையவும் கண் பார்வை கோளாறுகள் ஏற்படாமலும் தடுக்கிறது. எனவேதான் குழந்தைகளை காலை நேரத்தில் வெயிலில் காண்பிக்கும் பழக்கம் இன்றும் பின்பற்றப்படுகிறது. எந்த திசையில் என்ன அமைக்கலாம்? நம் வீட்டு வடக்கு கிழக்கு திசையில் காலியிடம் விட வேண்டும். விளையாட்டு மைதானங்கள், நீச்சல் குளங்கள், பூங்காக்கள், காலியிடங்களோ மைதானங்களோ மேற்கேயும் தெற்கேயும் இருக்கக்கூடாது. தெற்கில் அதிக காலியிடங்கள், பள்ளங்கள் அந்த வீட்டில் உள்ள பெண்களுக்கு நோய் பாதிப்பு ஏற்படும். மேற்கில் அதிக காலியிடம் இருந்தால் அந்த வீட்டின் ஆண்களை பாதிக்கும். இதில் பெண்களின் ஆரோக்கியம். வடக்கு திசை செல்வ வளத்தை தரும். மகிழ்ச்சி, அறிவு, ஆற்றல், பெண்களின் வாழ்க்கை ஆகியவற்றை குறிக்கும். வடகிழக்கு உடல்நலம், அறிவு, முன்னேற்றம், புகழ், செல்வம், வம்சவிருத்தி ஆகியவற்றை குறிக்கும். கிழக்கு ஆண்களின் உயர்வுக்கும் புகழுக்கும் உரிய திசை. அறிவு, ஆற்றல், தந்தை, கௌரவம், பதவி ஆகியவற்றை குறிக்கும் திசையாகும். ஆண்களுக்கு பாதிப்பு. தெற்கு பெண்களின் தன்மை, நீதி, நேர்மை, உடல் ஆரோக்கியம் ஆகியவற்றை குறிக்கும் இது. தென்மேற்கு புத்திரபாக்கியம், குடும்பத் தலைவன், மூத்த மகன், மூத்த மகள் ஆகியவர்களின் குணங்கள், உடல்நலம், நல்லெண்ணம், தொழில் ஆகியவற்றை குறிக்கும். மேற்கு ஆண்களின் புகழ், கௌரவம், உடல்நலம் ஆகியவற்றை குறிக்கும். வடமேற்கு குடும்ப உறவுகள், உடல் உறவுகள், மன நிம்மதி, நட்பு, வியாபாரம், வழக்குகள், அந்தஸ்து ஆகியவற்றை குறிக்கும். தென்கிழக்கு சுபகாரியம், பெண்களின் உடல்நலம், ஆண்களின் நன்னடத்தை, காமம், கலைகளில் தேர்ச்சி ஆகியவற்றை குறிக்கும். இதயம் பாதிப்பும். ஆம், வீட்டின் தெற்கு பகுதியில் வாஸ்து தவறாக இருந்தால் வீட்டில் உள்ள பெண்களின் உடல்நலம் மட்டும் பாதிக்கப்படும். கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். இரத்த நாளங்கள் தொடர்பாக அனைத்து விதமான நோய்களும் ஏற்படும். cancer, குடல் சம்பந்தமான அனைத்து விதமான நோய்களும் ஏற்படுகிறது. தென்மேற்கு பகுதியில் தவறாக அமைந்தால் கிட்னி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். ஆண்களுக்கு இதயம் பாதிக்கும். முக்கியமாக பெண்களுக்கு கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளும், பித்தப்பை, கல்லீரல், கணையம், முதுகு தண்டுவடம், பாலின உறுப்புகளில் பிரச்சனைகள் ஏற்படும். எலும்பு பாதிப்பு. மேற்கு மற்றும் வடமேற்கு தவறாக இருக்கும் பட்சத்தில் எலும்பு மஜ்ஜையில் பிரச்சனை ஏற்படும். முழங்கால் வலி, மூட்டு அறுவை சிகிச்சை செய்வது, கால்களில் அடிக்கடி முறிவு ஏற்படுவது, கைகளில் அடிக்கடி முறிவு ஏற்படுவது, கால் பாதங்களில் அடிக்கடி பிரச்சனை வருவது, மனநலம் கெடுவது, கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவது, கர்ப்பப்பை அகற்ற வேண்டியிருக்கும், குழந்தை பாக்கியம் பாதிக்கும். வீடு அமைப்பில் தவறு இருக்கும் பட்சத்தில் அந்த தவறான அமைப்புக்கு உண்டான நோய் ஏற்படும். வாஸ்து கோளாறுகளை சரி செய்தால் நோய் பாதிப்பில் இருந்து தப்பிக்கலாம். இதில் வாஸ்து தோஷம் நீக்கும் parigaram. வீட்டின் வடகிழக்கில் துளசி, நந்தியாவட்டை போன்ற பூச்சி செடிகள் வளர்க்கலாம். பூஜை அறையில் வலம்புரி சங்கு, சால கிராமம் வைத்து பூஜை செய்யலாம். பூஜைகளின் மூலம் வாஸ்து தோஷங்களை நீக்கலாம். வீட்டின் பூஜை அறையில் தினமும் விளக்கேற்றி ஊதுவத்தி காண்பித்து சாமி படங்களுக்கு பூஜை செய்து வந்தாலே போதும், எந்த தீய சக்தியும் அண்டாது. தினமும் காலையில் கிழக்கு நோக்கி தீபமேற்றி ஓம் நமோ வாஸ்து புருஷாய நமக என மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை ஜபியுங்கள். செவ்வாய் வெள்ளிக்கிழமை மாலையில் வீடு முழுவதும் சாம்பிராணி புகையை போட்டு கந்தசஷ்டி கவசம், சிவபுராணம், லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், காயத்ரி மந்திரம் போன்ற ஸ்லோகங்களை ஒலிக்க வைப்பது அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கி உங்களை செல்வ செழிப்போடு வைத்திருக்கும். முக்கியமாக பாற்கடலில் வாசம் செய்பவர் மகாலட்சுமி. எங்கும் நீக்கமர பாற்கடலில் முழுவதுமாக இருப்பது உப்பாகும். எனவே இந்த உப்பில் மகாலட்சுமி என்றும் நிறைந்திருக்கிறாள் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது. அதனால்தான் எல்லா விஷயத்திற்கும் கல்லுப்பு பயன்படுத்தப்படுகிறது. ஆரோக்கியத்திற்கும் தூளுப்பை விட கல்லுப்பு தான் சிறந்தது என்று விஞ்ஞானமும் கூறுகிறது. வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் எல்லோரும் கல்லுப்பை முதலில் பயன்படுத்த துவங்க வேண்டும். கல்லுப்பை கைகளால் எடுத்து சமைக்கும் பொழுது சமையலும் ருசிக்கும், குடும்பமும் பொருளாதார ரீதியாக முன்னேறும் என்கிற ஒரு சூட்சமமான குறிப்பு உண்டு. முந்தைய காலங்களில் எல்லாம் நம்முடைய பெண்கள் கல்லுப்பை கைகளால் எடுத்து அளவாக போடுவதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்று தூளுப்பை பயன்படுத்த துவங்கியதால் பல பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டியிருக்கிறது. ஆம், அதுபோல ஒரு சிறிய அகல விளக்கில் கல்லுப்பை நிரப்பி வீட்டு வாசலுக்கு வெளியே ஏதாவது ஒரு இடத்தில் வைத்து விட்டால் போதும், வீட்டுக்குள் துஷ்ட சக்திகள் அணுகாது என்கிற ஒரு பரிகாரமும் உண்டு. சிலருடைய வீட்டிற்கு வாசலிலேயே இதுபோல செய்து வைத்திருப்பதை நாம் காண முடிகிறது. வெளியில் இருந்து வீட்டை பார்ப்பவர்களுடைய கந்திஷ்டி கழியும் என்பதாலும் துஷ்ட சக்திகள் வீட்டுக்குள் நுழையாது என்பதாலும் இவ்வாறு அகல் விளக்கில் கல்லுப்பு நிரப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. கல்லுப்பை நிரப்பி வரவேற்பறையில் எங்கேயாவது ஒரு மூலையில் வைத்தாலும் செல்வம் பெருகுவதாக ஒரு நம்பிக்கை உண்டு. ஆனால் இதை கண்ணாடி பவுலில் போட்டு வைக்க வேண்டும். அதே போல கல்லுப்பு பீங்காஞ்சாடிகளில் வைப்பது ரொம்பவே விசேஷமான சக்திகளை கொடுக்கக்கூடியது. உங்களுடைய அடுப்பிற்கு வலதுபுறத்தில் கல்லுப்பை பெரிய ஜாடிகளில் வைத்திருக்க வேண்டும். பெரிய பெரிய ஜாடிகளில் உப்பு, ஊறுகாய் போன்றவற்றை நிரப்பி வைத்திருந்தால் அங்கு செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். குபேரவாசம் உண்டாகும். இதனால் பணம் செல்வம் கொழிக்கும். அதுபோல கல்லுப்பை நீங்கள் பூஜை அறையிலும் வைக்க வேண்டும். பூஜை அறையில் பித்தளை, செம்பு அல்லது வெள்ளி கிண்ணத்திலும் நீங்கள் கல்லுப்பை நிரப்பி வைக்கலாம். தினமும் வைக்க முடியாவிட்டாலும் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு பூஜை செய்யும் பொழுது கல்லுப்பை வைத்து பூஜை செய்ய வேண்டும். அதுபோல அன்னபூரணிக்கு அரிசி படியில் இருந்து முழுவதுமாக அரிசியை நிரப்பி வைத்து பூஜை செய்தால் வறுமை நீங்கும், செல்வம் கொழிக்கும் என்பது நம்பிக்கை. நாம் எதை பெருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதுவும் பூஜை அறையில் இருக்க வேண்டும். பூஜை செய்யும் பொழுது எப்பொழுதும் சிறிதளவு பணத்தை வைத்து பூஜை செய்யுங்கள். பெரிய பெரிய பூஜைகளில் மட்டுமே இதை நாம் செய்து வருகிறோம். ஆனால் ஒவ்வொரு வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையிலும் நாணயங்கள் பணத்தை வைத்து பூஜை செய்து வந்தால் மேலும் மேலும் பணமானது நம்மிடம் பெருகத் துவங்கும். வீண் செலவுகள் வராது என்பது நியதி.